ஒரு அழகான கிராமம். குழந்தைகள் எல்லாம் பள்ளிக்கு செல்ல தயாராகிறாங்க. அந்த கிராமத்தில் மீனா என்று ஒரு பாப்பா இருந்தாள். சின்னவளா இருந்தாலும் அவளுடைய மனம் பெரியது. நல்ல மனசு கொண்டவள். ஒரு நாள் பள்ளியில ஆசிரியர் ஒரு அறிவிப்பு போட்டாங்க. நாளைக்கு ஓவியம் போட்டி இருக்கு, எல்லாரும் தயார் பண்ணிக்கோங்க. மீனா மகிழ்ச்சியோடு வீட்டுக்கு போய் நிறம் எடுத்து ஓவியம் வரைந்தாள். அடுத்த நாள் போட்டி நடந்தது. எல்லாரின் படங்களும் அழகா இருந்தது. ஆனா ஆசிரியர் சொன்னார், முதலிடம் மீனாவுக்கு. அந்த நேரம் அவளுடைய தோழி ரேணு சிறிது வருத்தப்பட்டாள். அவளுடைய மனசில் ஒரு சிறிய அழுக்காறு வந்தது. மீனா எப்போதும் வெல்லணுமா என்று அவள் நினைத்தாள். அடுத்த நாள் ரேணு மீனாவின் பென்சிலை மறைத்து விட்டாள். பள்ளியில் ஆசிரியர் கேட்டார், மீனா, உன் பென்சில் எங்கே? மீனா சிரித்தபடி சொன்னாள், அது ரேணு எடுத்திருந்தால் கவலை இல்லை, எனக்கு அவளை பற்றிய நம்பிக்கை இருக்கு. அந்த வார்த்தையை கேட்டதும் ரேணுவின் கண்களில் கண்ணீர் வந்தது. அவள் ஓடி மீனாவிடம் சொன்னாள், மன்னித்து விடு மீனா, நான் அழுக்காறு காட்டிட்டேன். இனி அப்படி செய்ய மாட்டேன். மீனா சிரித்தபடி அவளை கட்டி அணைத்தாள். இருவரும் நல்ல நண்பிகளாகிவிட்டார்கள். திருக்குறள் ஆயிரத்து முன்னூற்று முப்பது. அழுக்காற்றின் நாணுடைமை குன்றும், அழுக்காற்றின் அல்ல பிறந்தார் தொழில். பொருள்: பொறாமை மற்றும் தீய எண்ணங்கள் உள்ளவர்களின் மனம் நன்னெஞ்சாக இருக்காது. அவர்கள் நல்லொழுக்கத்தை இழந்து விடுவர்.